Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் உங்கள் யாவரையும் சந்தித்ததில் நான் சந்தோஷப்படுகிறேன். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு உங்களை சந்திக்கும்படி தேவன் என்னை சந்தித்தார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆகையினால் இந்த வார்த்தையை கேட்கிற பொழுதே உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகும், ஒரு தெளிவான முடிவெடுப்பீர்கள். அல்லேலூயா. என்ன சொல்ல போறான்னு பாருங்க ஆண்டவர். ஆமென். மோசேயுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு காரியம். அவன் சிறு பிள்ளையாய் பிறந்த சமயத்துல எகிப்துல பயங்கரமான ஒரு நெருக்கடி வருகிறது. பிறந்த எல்லா இஸ்ரவேலுடைய ஆண் பிள்ளைகளையும் கொன்று விட வேண்டும் என்று சொல்லி மோசேயின் தாய்க்கு இந்த பிள்ளையை கொல்ல மனசு இல்ல. ஒரு நாணல் கூடையை செஞ்சு அந்த கூடையில வச்சு இந்த பிள்ளை எங்கேயாச்சும் போய் பிழைத்துக் கொள்ளட்டும் என்று என்ன செய்கிறார், அந்த பிள்ளையை நாணல் கூடையில வச்சு அனுப்பி விடுகிறார். ஆனா பிள்ளை என்ன செய்யுது, நேர பார்வோனுடைய குமாரத்தி கைக்கு போக விடுகிறது. ஆமென். பிள்ளை பிழைக்கட்டும் நினைச்சா, நல்லா கவனிக்கணும், பிள்ளை அங்க வெளியில எங்கிட்டாச்சும் போனா பிழைச்சுக்கிறோம்னு நினைச்சா யோசனை நல்லதுதான். ஆனா பிள்ளை போயிருக்கிற இடம் சரி கிடையாது. ஆமென். இன்னைக்கு உன்னோட கூட பேசுற காரியம் என்ன தெரியுமா? நீ யோசிக்கிறது சரிதான், நீ திட்டமிடுறது சரிதான், ஆனா பிள்ளை போயிருக்கிற இடம் சரி கிடையாது. அங்க போன என்ன நடக்கும் தெரியுமா? உன்னை குறிச்ச மொத்தத்தையும் மறக்க பண்ணிடுவாங்க அவங்க. உன்னை குறிச்ச யோசனை, உன் வம்சத்தை குறித்து, உன் கலாச்சாரத்தை குறித்து, உன் விசுவாசத்தை குறித்து, உன் ஜபத்தை குறித்து, உன் பக்தியை குறித்து, உன் வேத வாசிப்பை குறித்து எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா மறக்க பண்ணிடுவாங்க. ஒரு புதிய கலாச்சாரத்தையும் ஒரு புதிய கோட்பாடையும் உன் பிள்ளைகளுக்கு போதிக்க போறாங்க. பிள்ளை பெரிய இடத்துல இருக்கு, பெரிய தேசத்துல இருக்கு, அங்க போயிருச்சு, அதனால கஷ்டம் நீங்க நினைக்கிறீங்களா? கஷ்டம் நீங்கிறது மட்டும் இல்ல, மறந்து போயிடாது, உன் கலாச்சாரம் அழிக்கப்பட போகுது, உன் விசுவாசம் அழிக்கப்பட போகிறது. கவனமா இருங்க. அல்லேலூயா. பார்வோன் அரண்மனைக்கு கொண்டு போகப்பட்டான், எல்லாம் அவனுக்கு கிடைச்சிச்சு, எல்லாமே அவனுக்கு கிடைச்சிருக்க தானே செய்யும். வசதியான இடத்துக்கு போனால் எல்லாம் கிடைக்க தானே செய்யும். நிறைய பேர் வசதியான வீட்டில் பொண்ணு கட்டுறவங்க, வசதியான வீட்டில் மாப்பிள்ளை பார்க்குறவங்க என்ன தெரியுமா, மொத்தத்தையும் தொலைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே போனவங்க செய்றாங்க, மொத்தத்தையும் அடையாளம் முதற்கொண்டு அழிஞ்சு போகுது, பேர் முதற்கொண்டு இது வரைக்கும் கட்டி காத்த கௌரவம் முதற்கொண்டு போயிருது. ஆனா மோசேயின் தாய் அப்படி அல்ல. அவன் அரண்மனையில் இருந்தா கூட அவனை தன் பக்கமா இழுத்து சகலத்தையும் அவனுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தான். ஏன்னா அதை விட அந்த தேசத்துல பல காரியங்களை கற்றுக் கொடுக்கிறாங்க. உங்க பிள்ளைகளுக்கு இந்த உலகம் அநேக காரியங்களை கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியுமா? அது ஸ்கூலுக்கு போகிற போது, காலேஜுக்கு போகிற பொழுது, வேலை பார்க்குற இடத்துல, பக்கத்து வீட்டில், எதிர்த்த வீட்டில், பல இடத்துல பல காரியங்கள் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இந்த உலகத்துக்குரிய காரியங்கள் அதெல்லாம் மேற்கொள்ளணும்னா உன் பிள்ளைகளுக்கு நீ கற்றுக் கொடுக்கணும். மோசேயின் தாய் இதை கற்றுக் கொடுத்தான். ஆஹா, இப்படி நடக்கணும் எதிர்பார்க்கலையே, பிள்ளை காப்பாத்திடலாம்னு நினைச்சா அது செய்யுது, அது பாதாள குழிக்குள்ள விழுந்துரும் போலயே. அல்லேலூயா. அது படுகுழியில விழுந்து போகுது. கவனமாயிருங்க பிள்ளைகளை குறித்து.